ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல என் குருநாதன் முருகப்பெருமானின் அருளாசியோடு இன்று முதல் ஸ்ரீ சிவமகா புராணம் வாசிக்க இருக்கின்றோம். இந்த புராணத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு, பிரம்மதேவர் முதலானவர்களின் பிறப்பு முதல் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த சிவபுராணத்தை எடுத்துரைத்தவர் வியாச முனிவரின் சீடரான சூதமா முனிவர். சிவபுராணத்தை அவர் தேவர்களுக்கு எடுத்துரைத்திருக்கின்றார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பதற்கேற்ப நாம் இந்த புராணத்தை தெரிந்து கொள்ள சிவபெருமான் அருள் பாலிப்பார் என்று முற்றிலும் அவர் பாத கமலங்களை சரணடைந்து தொடங்குவோம். உலகங்கள் அனைத்திற்கும் பரமபிதாவான சிவபெருமானையும் அவ்வுலகங்கள் அனைத்திற்கும் அருள் அன்னையான உமா மகேஸ்வரியையும் அவர்களின் பிள்ளையாரான கணேச பெருமானையும் நமஸ்காரம் செய்து இந்த சிவதத்துவ புராணத்தை வர்ணிக்கிறேன். புராண வரலாறு. முன் ஒரு காலத்தில் நைமிசாரண்யம் என்னும் வனத்தில் வசிப்பவர்களான தவ முனிவர்கள் அனைவரும் அதிவினய பக்தியோடு வியாச மகரிஷியின் சிஷ்யரும் நற்குணங்களை உடையவருமான சூதமா முனிவரை பார்த்து பின்வருமாறு கேட்டார்கள். மகா பாக்கியசாலியான சூத முனிவரே, நீங்கள் நீண்ட நெடுங்காலம் சிரஞ்சீவியாக சுகத்தோடு வாழ்வீர்களாக. நாங்கள் தங்களிடம் சிலவற்றை கேட்க விரும்புகிறோம். நீங்கள் வியாச பகவானது திருவருளால் கிருத கிருத்தியர் என்ற தன்மையை அடைந்தவர். கடந்த காலத்தில் நடந்தவைகளையும் நிகழ்காலத்தில் நடப்பவைகளையும் இனிவரும் காலத்தில் நடக்கப் போகும் விருத்தாந்தங்களையும் அறிந்து சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்த திரிகால ஞானியாதலால் தங்களுக்கு தெரியாத விஷயம் துளியும் இராது. குருவான வியாச பகவானின் கருணையால் அனைத்தும் சபலமாக செய்யப்பட்டன. நீங்கள் தயவு செய்து சர்வோத்கர்ஷமான சிவபெருமானின் தத்துவத்தையும் அவருக்குரிய சிறந்த பூஜை முறையையும் பரமசிவனாரின் பற்பல விதமான சரித்திரங்களையும் எங்களுக்கு கூறியருள வேண்டும். நிர்குணனான மகேஸ்வரன் எப்படி சகுனனாகிறார்? நாங்கள் சிவ தத்துவத்தை நன்றாக விசாரித்து அறிந்தவர்கள் அல்ல. மகாதேவரும் உலகத்திற்கு சுகம் நல்குபவருமான சங்கரன் என்னும் திருப்பெயரை உடைய பகவான் இந்த உலக படைப்புக்கு முன்பும் படைப்பின் மத்திய காலத்திலும் முடிவான பிரளய காலத்திலும் எவ்விதமாக இருக்கிறார்? அவர் எப்படி தோற்றமளிக்கிறார்? எப்படி பிரசன்னமாகி இவ்வுலகங்களை முன்னிட்டு அவர் எத்தகைய பயன்களை கொடுக்கிறார்?
எந்த உபாயத்தினால் சர்வேஸ்வரன் விரைவாக பிரசன்னமாவார்? இவற்றையும் இன்னும் நாங்கள் கேட்காத விஷயங்களையும் உத்தம விரத சீலரான தாங்கள் சொல்ல வேண்டும் என்று சௌனகர் முதலான முனிவர்கள் விருப்போடு கேட்கவே சூதமா முனிவர் மிகவும் உற்சாகத்தோடு கூறலானார். கதையிலுள்ள பழமையான தமிழ் சொற்கள் மற்றும் சமஸ்கிருத சொற்களுக்கு நாம் விளக்கம் பார்க்கலாம். அதிவினய பக்தியோடு அப்படின்னா முழுவதுமாக அர்ப்பணித்தல் அப்படின்னு அர்த்தமாம். கிருதகிருத்தியர் அப்படின்னா நூல்களின் கூறிய ஒழுக்கங்களை கடைபிடிப்பவர். வேதங்களில் சொல்லக்கூடிய இல்ல அவர் கற்ற நூல்களில் இருக்கக்கூடிய ஒழுக்க முறைகளை கடைபிடிப்பவரை நாம் கிருதகிருத்தியர் என்று கூறுவோம். விருத்தாந்தங்கள் அப்படின்னா சம்பவம் இல்ல வரலாறு அப்படின்னு வச்சுக்கலாம். சர்வோத்கர்ஷமான அப்படின்னா சர்வோத்கர்ஷமான சிவபெருமான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நிகரில்லாத சிவபெருமான்னு அர்த்தமாம். நிர்குணன் அப்படின்னா குணங்களை கடந்தவர். சிவபெருமான் வந்து குணங்களை கடந்தவர் இல்லையா? அவருக்குன்னு ஒரு தனி குணம் எதுவும் இருக்கா? கிடையாது இல்லையா? இப்ப குணங்களை கடந்தவர். சில சமயங்களில் அவர் சகுனனாகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சகுனன் அப்படின்னாலும் என்ன அர்த்தம்னா குணங்கள் கூடியவர்னு அர்த்தமாம். அது நம்ம போக போக கதையில பார்க்கலாம், எப்படி நிர்குணனா இருக்காரு, எப்படி சகுனனா இருக்காரு அப்படிங்கிறத நம்ம கதையில் இனி போக போக நம் நாம் தெரிந்து கொள்வோம். ஓம் நம சிவாய.